இறை இயேசுவில் அன்புள்ளம் கொண்டவர்களே, இன்று தாயாம் திருஅவை திருத்துதர்களான பிலிப்பு, யாக்கோபு இந்த இருவரின் பெருவிழாவை இன்று நினைவு கூறுகிறது. அது எவ்வாறென்றால், கிறிஸ்துவை அறிமுகம் செய் என்று இந்த திருத்துதர்கள் வழியாக நற்செய்தி நமக்கு ஒரு சில பாடங்களை சொல்லித் தருகிறது. அந்த மேன்மையின் அர்த்தங்களை எப்படி நான் கிறிஸ்துவை அறிமுகம் செய்ய முடியும் என்ற சில கேள்விகளை உங்கள் இதயத்தில் சிந்தித்தவர்களாக வார்த்தையோடு ஒரு பயணம் செய்து பார்ப்போம் வாங்க. Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. இறைவனின் அருட்கரமும் அருளாசீரும் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடு நிறைவாக தங்கிட உங்களை நான் வாழ்த்துகிறேன். அன்பில் இனியவர்களே, தனக்கும் தந்தைக்கும் உள்ள உறவை பற்றி இயேசு பேசிய போது பல சீடர்கள் அவர் பேசியதை புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் பிலிப்போ தந்தையை எங்களுக்கு காட்டும் என்று யோவான் பதினாலு எட்டிலே ஒரு கோரிக்கை வைப்பதை வாசிக்கின்றோம். கடவுளை உணர வேண்டும், அவரை அனுபவிக்க வேண்டும் என்கிற பிலிப்பின் தேடலை நாம் இங்கு கண்டுகொள்ள முடிகிறது. இன்று மனிதர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் எதையே தேடிக்கொண்டிருக்கிறோம். சிலர் பணத்தை தேடுகின்றனர், வேறு சிலர் பொருளை தேடுகின்றனர், இன்னும் சிலர் வசதியை தேடுகின்றனர், மேலும் சிலர் புகழையும் அங்கீகாரத்தையும் தேடுகின்றனர். இப்படிப்பட்ட எல்லா தேடல்களுக்கும் நாம் எதிர்பார்க்கின்ற மகிழ்ச்சியையும் நிறைவையும் தந்துவிட இயலாது என்ற உண்மையை நாம் புரிந்து கொள்வது அவசியம். ஒரே ஒரு தேடல் மட்டும்தான் நம்மை வாழ்வில் முழுமையாக்கும், நிறைவிற்கிட்டு செல்லும் வல்லது. அது கடவுளுக்கான தேடல் மட்டுமே என்பதை இறைவன் இன்று நமக்காக தெளிவுரையாக தருகிறார். வாழ்க்கையில் ஒரு குறிப்பிட்ட லட்சியத்தை தன் தேடலாக கொண்டவன் வேறு எந்த காரியத்திலும் ஈடுபடுவதில்லை. நாம் இறைவனை முழுவீச்சோடு தேடுகிற பொழுது இந்த உலகின் இன்பங்கள் நம்மை ஈர்க்க முடியாது. இவ்வாறு நம் தேடலை கடவுள் மீது வைத்து ஈடுபாட்டோடு தேடும்போது நாம் இறைவனை கண்டுகொள்வது மட்டுமல்லாமல் இந்த உலகில் நமக்கு எவையெல்லாம் அவசியமோ அவற்றை பெற்றுக்கொள்ள ஆரம்பத்தை ஏற்படுத்துகிறோம் நமது உள்ளத்திலே என்பதை அறிந்து கொண்டவர்களாக இயேசுவை நாம் முழு மூச்சோடு தேடுவோம். அவரையே நாடுங்கள், அப்போது உங்களுக்கு அனைத்தும் கொடுக்கப்படும் என்று மத்தேயு ஆறு முப்பது நமக்கு சொல்லுவது போல அவரையே நாடி தேடுகிற வல்லமை கிறிஸ்துவை அறிமுகம் செய்ய வேண்டும். அது எப்படி வென்றால், இயேசு முன்வந்து அழைக்கப்பட்ட திருத்தூதர்கள் ஒருவர் பிலிப்பு, என்னை தொடர்ந்து வா என்று இயேசு விடுத்த அழைப்புக்கு சிக்கன பற்றி கொண்டவர். இத்தகைய அழைப்பின் மூலம் தான் பெற்ற அனுபவத்தை மற்றவர்களுக்கு பெற வேண்டும் என்பதில் பிலிப்பு குறிப்பாக இருந்தார் என்பதை நற்செய்தி தெளிவுபடுத்துகிறது. நத்தானியேலுக்கு இயேசுவை அறிமுகம் செய்து வைத்து அவரை இயேசுவிடம் அழைத்து விடுகிறார். அதே போல எருசலேம் திருவிழாவின் போது இயேசுவை காண்பதற்கு ஒரு சில கிரேக்கர்கள் வருகிறார்கள். அவர்களையும் இயேசுவிடம் கூட்டி வந்து சேர்த்தவர் இந்த பிலிப்பு. எனவே ஒரு கிறிஸ்தவரின் தலையான கடமைகளில் ஒன்று கிறிஸ்துவை பிறருக்கு அறிமுகம் செய்து வைப்பது, அவரிடம் அவர்களை அழைத்து வருவதாகும். திரு அவையின் அடையாளம் நற்செய்தி அறிவிப்பு என்பதை நாம் அனைவரும் அறிந்து கொண்டவர்களாக முழுமையாக கிறிஸ்துவை நாம் பிறருக்கு பிரதிபலிமாக எடுத்து கூற வேண்டும். அன்பார்ந்தவர்கள், கிறிஸ்துவை அறிமுகம் செய்ய வேண்டும். நமக்கு பிடிச்சவங்க ஒருத்தங்களை பார்த்தாங்கன்னா ரொம்ப க்ளோஸா இருக்கிறவங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுவோம் இல்லையா? நமக்கு மிகவும் நெருக்கமான மிக சிறந்த உறவினர், மிக சிறந்த நண்பர், மிக சிறந்த பாதுகாவலர், மிக சிறந்த அனைத்தையும் கொடுக்கிற ஒரே ஒருவர் இருக்கிறார் என்றால் அது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அவரை எல்லோருக்கும் அறிமுகம் செய்யுங்கள். கிறிஸ்து அவர் என்பதை உனது வாழ்க்கையிலே நீ நிகழ்த்தி காட்டுகிற பொழுது ஆசீர்வாதம் கடந்து வருகிறது. அறிமுகம் செய், ஆசீர்வாதம் நிச்சயம். ஜெபிப்போமா? அன்பு இறைவா, கிறிஸ்துவை நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் அறிமுகம் செய்ய எங்கள் செயல்கள் ஒவ்வொன்றும் பிலிப்பை போல நற்செயல்களாக மாறிட எங்களோடு தங்கும்படியாக உம்மை இறைஞ்சி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord.